இந்த எம்பெருமான சேவிக்கும் போது நம் மனதும் வாக்கும் கண்ணும் கண்டிப்பாக ஆர்ப்பரிக்கும். நாள் முழுக்க பெருமாளை சேவிக்கிறோம். 6:30 மணிக்கு பகல் பழத்துக்கு புறப்பட்டார். 9 மணிக்கு மண்டபத்துல ஆரம்பிச்சது அரையர் சேவை. 12 மணி வரைக்கும் முதல் அரையர் சேவை சேவித்தோம். 3, 3:30 வரைக்கும் மறுபடியும் அரையர் சேவை சேவித்தோம். 5 மணிக்கு பெருமாள் புறப்பட்டார். புறப்பட்டவர் மெதுவா வந்து 8, 8:30 மணிக்கு மேலப்படிக்கு கீழே வந்து சேர்ந்தார். அங்க அப்படியே நடையெல்லாம் கண்டருளி உள்ள 7 லட்சம் மணி 9:30. படியேத்த மேருட்டு கிரகத்துக்கு போனோம், சாப்பிட்டோம், படுத்துனுட்டோம், மறந்து போயிடுமா? 6:30ல இருந்து சேவிக்கிறதுக்கு ஆரம்பிச்சோமே, 9:30 வரைக்கும் விடாம அந்த பெருமான சேவித்திருக்கிறோம். அப்ப மனமும் கண்ணும் வாக்கும் எங்க இருக்க வேண்டும்? நம் கிரகத்திலே அல்ல, அது நம்பெருமானுடைய திருமேனியிலேயே தானே இருக்க வேண்டும். அதைத்தான் பிள்ளை பெருமாள் ஐயங்கார் சுவாமி அழகா சாதிக்கிறார். என் மனசு என்னை ஏமாற்றி விட்டு பெருமான் பின்னே போயித்து, ஒன்றுடையாள் திருமகளும் நீயுமே நிலா நிற்க கண்ட செதிர் கண்டு தெரிவரி அளவில்லா சிற்றின்பம் ஒழிந்தேன்னு நம்மாழ்வார் பாசுரம். அதே போல நைவளமுன்னாராயா நம்மை நோக்கா பாசுரத்திலே இப்பால் கைவளையும் மேகலையும் காணேன் கண்டேன் கரமகரக் குழையிரண்டு நான்கு தோளும் எவ்வளவு எம்பெருமான் கோயில் நேர்க்கு இதுவன்னோ எழிலாலி என்னார் தாமேன்னு பாசுரம். மனதும் கண்ணும் வாக்கும் கண்டிப்பா பெருமான் பின்னே ஓடி போகும்.